இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக, அதிமுக உள்ளிட்ட பல அரசியல் கட்சிகள் எல்லாம் அடுக்கடுக்கான வாக்குறுதிகளை எப்படி ஒரு லேகியம் விற்கிற வியாபாரி அப்படியே அவர் வந்து பேருந்து நிறுத்தத்திலையும் சரி, நம்ம நம்ம ஊர் சந்தைகள்லாம் அந்த லேகியம் விற்கிற வியாபாரி வந்து வாங்கம்மா வாங்க, வாங்க சார் வாங்க, வாங்கண்ணா வாங்க, கை கால் குடைச்சல், மூட்டு வலி, முழங்கால் வலி, இப்படி எந்த வலியாக இருந்தாலும் கூட எங்கள் வைத்தியசாலையில் கிடைக்கக்கூடிய இந்த தைலத்தை வாங்கி அப்படி சூடு பறக்க தக்க கத்த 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 கத்தன்னு அப்படி தேய்ச்சி விட்டீங்கன்னு சொன்னா அனைத்து வலிகளும் பறந்தோடி விடணுன்ற மாதிரி இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் இவங்கெல்லாம் தேர்தல் வாக்குறு வாக்குறுதிங்கிற பேர்ல ஒரு நகைச்சுவை அரங்கத்தையே இங்க ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அந்த மாதிரி வாக்குறுதிகளை ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு அள்ளி கொடுத்துருக்கிறாங்க. சினிமாவில் கவுண்டமணி செந்தில் ஒரு படத்தில் நான் தபால்காரன், நான் பால்காரன், நான் முள்ளமாரி, நான் ஒரு தெல்லவாரி அப்படின்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு இவங்களுடைய வாக்குறுதிகள்லாம் இருக்கு. நான் வந்து யாரையும் தனி மனிதனை காயப்படுத்தணும் புண்படுத்தணும் அப்படின்னு நான் இதை பேசலை. இவங்க சொல்ற அந்த வாக்குறுதி இருக்குல்ல, அது மாதிரி இருக்குது. அப்படி இன்னைக்கு தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்கள் இடத்துல எல்லாம் அவுத்து விட்டுருக்கிறாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா மூணாயிரம் ரூபா கொடுப்போம்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா மகளிர் உரிமை தொகையை ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்போம்னு சொல்றாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா சிலிண்டர் விலை ஐநூறுக்கு விற்பேன்னு சொல்றாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா பெட்ரோல் விலை எழுபத்தஞ்சுக்கு விற்கிறேன்னு சொல்றாங்க. இத்தனை வருஷமா அரை நூற்றாண்டுக்கு மேல நீங்க தானே ஆட்சியில் இருந்தீங்க, இப்பவும் நீங்க தானே இருந்துகிட்டு இருக்கிறீங்க. அப்ப இப்ப எல்லாம் செய்ய முடியாத நீங்க ஆட்சிக்கு மீண்டும் எம்பிக்கு ஓட்டு போட்டா தான் இந்த இதெல்லாம் கொண்டு வர முடியும்னு சொல்றீங்களே, மற்ற வாக்குறுதி நிறைவேற்ற முடியும்னு சொல்றீங்க பாத்தீங்களா? இதை விட பித்தலாட்டம், இதை விட அப்பட்டமான பொய், புழுகு மூட்டை வேற ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தினுடைய வாக்காளர்கள் சிந்திக்கணும். ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நீங்க மனசை மனசாட்சியை வந்து உங்களுடைய குலதெய்வத்தின் முன்னாடி ஒருங்கிணைப்பு செய்து, இந்த வாக்கு இந்த தமிழகத்தை காக்கக்கூடிய வாக்கு, இந்த வாக்கு தமிழினத்தை காக்கக்கூடிய வாக்கு, இந்த வாக்கு நம்ம குடும்பத்துல குடிகாரம் இல்லாம ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும்னு போடக்கூடிய வாக்கு, இந்த வாக்கு கடன் இல்லாத தமிழகம் அமைய வேண்டும் என்று போடக்கூடிய வாக்காக நீங்கள் சிந்தையில் நினைத்து நீங்கள் வாக்குச்சாவடிக்கு சென்று உங்களுடைய பொன்னான வாக்குகளை தகுதியான வேட்பாளருக்கு நீங்கள் அளிக்க வேண்டும். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியின் புனிதமான வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்தால் தடாகத்தில் பூத்த தாமரையாக தமிழகத்தில் மலரட்டும் தாமரை, ஆளட்டும் தாமரை. வாழ்க வளமுடன். ஜெய்ஹிந்த்.